ஹாய், ஹலோ, வணக்கம். எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் சிக்ஸில் செகண்ட் செம்மு சம் என்ன அப்படின்னா, find an A P arithmetic sequence. Find an A P. A என்னன்னு கொடுத்துருக்காங்க, டி என்னன்னு கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு சீக்வன்ஸோட ஃபார்மேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, A, A plus D, A plus two D. அதான் இப்போ டேபிள் சொல்கிறோம்ல, ஒன் ஃபைவ் is five. அடுத்தது இது கூட ஃபைவ் ஆட் பண்ணால் டென்னு. திருப்பி இந்த டென்னு கூட ஃபைவ் ஆட் பண்ணால் போதும். அடுத்தது ஃபிஃப்டீன் கூட ஃபைவ் ஆட் பண்ணுறோம். அதே மாதிரி தான் இங்கே ஃபஸ்ட்டு டைம் வந்து ஏ, திருப்பி அது கூட சிக்ஸ் சிக்ஸாக ஆட் பண்ணுறோம். இங்கே ஸ்டார்டிங் நம்பர் ஒன்னுன்னு நம்ம எடுத்துக்கிறோம். இங்கே ஸ்டார்டிங் நம்பர் அவங்களே கொடுத்துட்டாங்க. இது எக்ஸாம்பிளுக்கு சொன்னால், இப்போ கிவன் சீக்வன்ஸில் ஃபஸ்ட்டு டேர்ம் டி ஒன் வந்து என்னது நமக்கு? ஃபைவ். ஒரு மூணு டைம் இல்லை நாலு டைம் கண்டுபிடிச்சா போதும். டி டூ அப்படிங்கிறது இந்த ஃபைவ் கூட சிக்ஸ் ஆட் பண்ணால் eleven. T three third term eleven. எது லாஸ்ட் நம்பரோ அந்த நம்பர் கூட டி ஆட் பண்ணி ஆட் பண்ணி எழுதணும். இந்த ஃபார்முலா அப்படிலாம் போட வேண்டாம். ப்ளஸ் சிக்ஸு செவன்டீன், மூணு டைம் போதும். அப்போ ஏபி என்னது எனக்கு? Five, eleven, seventeen, dot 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 வச்சிருக்கேன். டேர்ம்ஸ் போய்கிட்டே இருக்கும். இது இந்த சம்முக்குரிய ஆன்சர். செகண்ட் ஒன் வந்து டி ஒன் தான் ஃபஸ்ட்டு, ஏ தான் ஃபஸ்ட்டு டேர்ம்னு எடுப்போம். அதை டி ஒன்று செவன் எடுத்துக்கிறேன். டி டூ என்னது? ஏ ப்ளஸ் டி. இது ரெண்டையும் ஆட் பண்ணுறோம். செவன் மைனஸ் ஃபைவ். சைன் பார்க்கணும். அல்ஜிப்ராவில் பார்க்குற மாதிரி ரெண்டும் டிஃப்ரெண்ட் சைனாக separate and put the greater number sign. பெரிய நம்பரோட அடையாளத்தை போடணும். அப்போ டூ தான் வருது. டி த்ரீ நமக்கு என்ன வரும்? Two minus five, again different sign, minus three. Three terms கண்டுபிடிச்சோம். ஸோ ஏபி நமக்கு என்னது? Seven, two, minus three and so one. இதுதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். இதில் தேர்ட் டிவிஷனும் இருக்குது. இதில் தேர்ட் டிவிஷன் வந்து A is equal to three by four, D one by two ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ டி ஒன் என்னது நமக்கு? Three by four. T two என்னது? A plus D. So three by four plus one by two. இது ரெண்டுத்துக்கு நான் எல்சிஎம் ஃபோர் தான் எடுக்க முடியும். அப்போ இது ஃபோர்னா three plus two, five by four. Next T three, இந்த டேர்ம் கூட இந்த டியை ஆட் பண்ணணும். Five by four plus one by two. Again four தான் L C M. Five plus two, seven by four. So A P என்னது எனக்கு? Three by four, five by four, sorry, five by four, seven by four and so. இதுதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.